இது வேணாம்னு மூளைக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருங்க. என்ன வேணும்னு அது சொல்லி கொடுத்தா கரெக்டாக அது இருக்கும். எனக்கு சயின்ஸ் தான் பிடிச்சிருக்கு, அதுக்கு தெளிவாக சொல்லிட்டு சயின்ஸ் எக்ஸிபிஷன் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது உங்கள் கண்ணில் பட கவனிச்சிருக்கீங்களா? சில விஷயத்தை நம்ம நினைச்சிருப்போம் கோ இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு. நான் சில விஷயங்களை தேடி தேடி கொண்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சம்மந்தமில்லாத ஒருத்தர் கொண்டாந்து ஒரு புத்தகத்தை பரிசளிப்பார். அந்த புத்தகத்தை திறந்து பார்த்தா அதுக்குள்ள நான் தேடி இருந்த ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் எதை தேடுகிறீர்களோ இந்த உலகம் உங்களை தேடும். பிரபஞ்சத்திற்கு ஒரு பெரிய பலம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ரூமி சொல்லுவார். சமீபத்தில் பர்வீன் சுல்தான் அவர்கள் இதை கோட் பண்ணி ஒரு இடத்துல பேசுனாங்க, நான் கேட்டேன். நீங்கள் எதை இந்த பிரபஞ்சத்தில் தேடுகிறதோ அது உங்களை தேடுமா? நீங்க அறிவை தேடினா உங்களை அறிவு தேடிக்கிட்டு இருக்கும். நீங்க பணத்தை தேடினா பணம் உங்களை தேடிட்டு இருக்கும். நீங்க மரணத்தை தேடினா மரணம் உங்களை தேடிட்டு இருக்கும். நீங்க வெற்றியை தேடினா வெற்றி உங்களை தேடிட்டு இருக்கும். இந்த பிரபஞ்சத்திற்கு அந்த பதில் உண்டு. நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அந்த பிரபஞ்சமும் உங்களை அதுக்காகத்தான் தேடிட்டு இருக்கும். அறிவை தேடுங்க, நல்ல விஷயத்தை தேடுங்க, சுவாரஸ்யமான விஷயத்தை தேடுங்க, மூளையை பழக்குங்க, நல்ல விஷயத்தை நோக்கி பழக்குங்க. நெகட்டிவான விஷயத்தெல்லாம் நோக்கி பழக்காம நல்ல விஷயத்தையா கன்சியூம் பண்ண பாருங்க. நீங்க கையில் வச்சிருக்க இந்த போனுங்கிறது ஒரு அற்புதமான கருவி. நாமெல்லாம் எதுக்காக அதை வச்சிருக்கோங்கிறத பத்தின பர்செப்ஷன் நமக்கு சரியா வந்துருச்சுன்னா அதுக்குள்ள என்னென்னலாம் பண்ணலாம்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்ல நல்ல வெப்சைட் அவ்வளவு இருக்கு. ஒரு காலத்துலலாம் யாரையுமே நீங்க அணுக முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா அவங்களாம் நேரடியாக இன்றைக்கு ஒரு இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய மெயில் வழியாக அவர்களை அணுகலாம். டாட்டால வேலை பார்க்கக்கூடிய உயர் அதிகாரிட்ட பேசலாம். ஜெஃப் பெசோஸ்க்கு நீங்க உங்களால் நீங்க மெசேஜ் அனுப்ப முடியும். இந்தியாவுடைய பிரதமர்லேருந்து தமிழகத்துடைய முதலமைச்சர் வரைக்கும் நேரடியாக இன்னைக்கு உங்களால் ஒரு மெயில் எழுத முடியும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி உங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் கொடுத்துருக்கு. அதை உட்காந்துட்டு ஸ்க்ரால் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம்னா what is use இந்த brain will get connect confuse இல்லையா? பிரெயின் எல்லாம் அந்து போயிடும். அது எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணும். இவன் எதுக்கோ தேவை இருக்குன்னு தான் பார்க்குறான், இவன் எதுக்கோ தேவை இருக்குன்னு தான் பார்க்குறான்னு நினச்சிக்கிட்டு எல்லா விஷயத்தையும் ரிசீவ் பண்ணிட்டே இருக்கும். உங்க மண்டை ஒரு ஹார்ட் டிஸ்க் இல்லையா? தேவையில்லாத விஷயத்தை உள்ள சேர்த்து வச்சுன்னா தேவையான விஷயத்தை எப்படி உள்ள சேர்க்க முடியும்? ஒரு லேப்டாப்ல நீங்க ஒரு 520 GB வச்சிருக்கீங்கன்னா சீக்வலில் எதுக்காக ஒரு 300 GB சுத்தமாக பத்திரமா வச்சுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் ஃபைல்ஸை மட்டும் போட்டு வச்சுட்டு ஒரு 200 GB பத்திரமா வச்சுக்கோ. யாரும் அப்போ தான் ரேம் மாட்டாது, சிக்காது, மெமரியில சிக்காது, ப்ராசஸ் நல்லா இருக்கும். ஒரு கம்ப்யூட்டர் தானே மூளையும், அவ்வளோதானே. தேவையில்லாத விஷயத்தை உள்ள வச்சிருந்தீங்கன்னா ரேம் மாட்டிக்கும், சர சர சரன்னு கொல கொல கொலன்னு இருக்கும். எதை ப்ராசஸ் பண்ணது மூளைக்கு தெரியாது. தேவையான மட்டும் வைங்க, கொஞ்சம் ஸ்பேஸ் வைங்க. Then only with the brain power. Set the base. Information கிடைக்கிறது படிக்கலாம் இன்னைக்கு ரொம்ப சிரமம்லாம் கிடையாது. ஈஸியாக படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு காலகட்டத்தில் புத்தகத்தில் மட்டுமே கிடைச்ச அறிவு இன்னைக்கு பல்வேறு சோர்ஸ் வழியாக கிடைக்குது. கூகுள் வழியாக கிடைக்குது, சாட் ஜிபிடி வழியாக கிடைக்குது, பள்ளிக்கூடம் கிடைக்குது, அவங்க தெரிஞ்சவங்க சீனியர் எல்லாரும் வழியிலும் இன்னைக்கு படிச்சிட முடியும். ஆனால் அறிவாளி ஆகிறது கஷ்டம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. படிக்கிறதுக்கும் அறிவாளி ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒன்றை புரிந்து ஏற்று அந்த ஆட்டிடியூட உள்ள தள்ளணும். அப்போ அந்த பிரெயின் ரெடி பண்ணு. That's what my first plan for you people is to train your brain, develop the brain. நல்ல விஷயங்களை நோக்கி ஈர்ப்பதற்கு மூளையை பயன்படுத்து. அதனால தான் முதல்ல அந்த மூணு விஷயம் சொன்னேன், மறக்கவே மறக்காது. நீங்கள் ஒரு கடை வீதிக்கு போறீங்கன்னா கரெக்டாக உங்களுடைய எண்ணம் புத்தக கடைக்குள்ள போகணும் அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுடைய ஆக்டிவிட்டி மேலே உங்களுக்கு மரியாதை இருக்குன்னு அர்த்தம். ரைட்டா? அதை விட்டுட்டு அங்கேயே இருக்கிற இன்னொரு ஏதோ கடைக்குள்ள போகணும்னு தோணுனா உங்கள் ஆக்டிவிட்டி மேலே உங்களுக்கு மரியாதை இல்லைன்னு அர்த்தம். உங்களுடைய சிந்தனை சரியாக இருந்தால் இந்த வயதுக்கு எந்த இடத்திற்கு போக வேண்டுமோ அந்த இடத்துக்கு தானாகவே நீங்கள் போவீங்க. ஒரு இடத்துல போனீங்கன்னா இப்போ ஒரு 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 டிவி விற்கக்கூடிய கடையில் பார்த்தீங்கன்னா போய் அங்கே உட்காந்து டிவியை பார்த்துக்கிட்டே அங்கே இருக்க படத்தை பார்த்துட்டு ஒரு கேரக்டராக இருப்பான். சில கேரக்டர் அங்கே இருக்கக்கூடிய இன்ஜினியர் உட்காந்து பேசிகிட்டு இருப்பான். இதோட கெப்பாசிட்டி என்ன, 180 பிபியா, 720 பிபியா, இதோட இது என்ன, ஏன் கேட்குறான்? மூளை அப்படி பழக்கியிருக்கான். Just train.
Train your brain again again. இதுதான் திரும்ப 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 சொல்வேன். இது பண்ணாதனால இவ்வளவு பேர் படிச்சு பெரிய அளவுக்கு இந்தியாவில் ஆராய்ச்சிகள் நடக்கவே மாட்டேங்குது. உலகத்திலே அதிகமான பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய தேசமாக இந்தியா இருந்த போதும் கூட எல்லாரும் மிடில் லெவல் மேனேஜர்ஸோட மாட்டிக்கிறோமே. நம்மகிட்ட இல்லாத அறிவா என்ன? உலகம் முழுக்க உங்க அண்ணன்களும் தம்பிகளும் சித்திகளும் சித்தப்பாக்களும் அத்தைமார்களும் மாமன்மார்களும் தானே உலகத்தை இன்னைக்கு டெக்னாலஜி ஆண்டுகிட்டு இருக்காங்க. எல்லா அறிவும் உலக நாடுகளுக்கெல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கீங்க. பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி நடக்கலாம், இது போதும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். உங்க பிரெயினோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியணும். நீங்கள் யாராக வேண்டும் என்பது குறித்தும், உங்களுடைய இலக்குகள் குறித்தும், உங்களுடைய பாதை குறித்தும் உங்களுடைய ஆழ்மனதுக்கு தெளிவாக சொல்லுங்கள். அது மட்டும் தான் நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. அதை மட்டும் நீங்க தெளிவாக உங்களுடைய ஆழ்மனதுக்கு சந்தேகம் இல்லாமல் உங்களால் சொல்லிவிட முடியும் என்றால் உங்கள் ஆழ்மனது மற்ற வேலைகளை தானாகவே பார்த்துக் கொள்ளும். போ, உனக்கு பிடிச்ச விஷயம் நடக்குது, போய் அட்டன் பண்ணு. அங்க ஒரு கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டுருக்காங்க, அங்கே போ. ஒரு சண்டே போய் வெட்டியா வீட்டில் உட்காந்துருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த வேலையை போய் பாருன்னு உங்களை உந்தி தள்ளும். உங்க மூளைக்கு மனசுக்கு ஒன்னே ஒன்று தான், நீங்க நல்லா இருக்கணும். நீங்க உங்களை நோக்கி இப்படி கை வரும்போது கண்ணு தானா மூடுது. ஏன் சொல்லிடுது? கண்ணை மூடிடு அப்படின்னு மூளை சொல்லிடுது. உங்களை பாதுகாக்கிறதா உங்க மூளையோட வேலை. தெரியுமா உங்களுக்கு? நம்மள இந்தியன்ஸ்லாம் இன்னமும் ஒபீஸா இருக்கணும் ரிப்போர்ட் இருக்கிறதுக்கான காரணம் தெரியுமா? ஒரு காலத்துல பெரிய பஞ்சத்தை சந்தித்தவர்கள் நாம். 3 வேளை சாப்பாடு இல்லாம, 3 நாள் இல்லாம, 4 நாள் இல்லாம, 7 நாள் இல்லாம, 10 நாள் இல்லாம சாப்பாடு இல்லாம செத்து போன ஒரு கூட்டம் ஒரு பாதை முழுக்க இருந்திருக்கு. இந்த உடம்பை இன்னும் நம்மளை நம்ப மாட்டேங்குது, நம்ம மூளை நம்மளை நம்ப மாட்டேங்குது. நீங்க சாப்பிட்ட உடனே முதல் 4 இட்லி அது உடனே ஃபேட்டா மாத்தி விட்டுரும். அதனால 8 இட்லி தின்னாலும் பசி அடங்க மாட்டேங்குது பல நேரத்துல. ஏன்னா அது இன்னும் நம்பல, 100 ஆண்டுகளுக்கு பிறகு நம்பல. இவன் 3 வேளையும் 3 வேளையும் சரியா சாப்பிட மாட்டான், முதல்ல அவன் சாப்பிட்றத ஃபேட்டாக்கி வச்சுப்போம், ஒருவேளை நாளைக்கு அவன் சாப்பிடாம இருந்தா அந்த உடம்பை காப்பாற்றணுமே மூளை திட்டம் போடுது. மூளை உங்களை காப்பாத்திக்கிட்டே இருக்கும், மூளை உங்களை வழி நடத்திக்கிட்டே இருக்கும். உங்களை பத்திரப்படுத்துவது மட்டும்தான் மூளையின் வேலை. பின்னாலே ஒருத்தர் அடிக்க வர்றப்ப அசரீரியா ஒரு சிக்னல் வந்து பட்டுன்னு திரும்புறோம்ல, எப்படி திரும்புறோம்? அப்படி சாப்பிடுறீங்க. மூளை உங்களை காப்பாத்திக்கிட்டே இருக்கும். உங்களை காப்பாற்றுற மூளையை பத்திரமா வச்சுக்கோங்க, அதுதான் முக்கியம். அந்த மூளையை கண்டதுக்கு காவு கொடுக்காதீங்க, மூளையை கெட்டதுக்கு பழக்காதீங்க, மூளையை தேவையில்லாத விஷயத்துக்கு பழக்காதீங்க. Intoxication, addiction is the most dangerous thing ever. Consume the right things, consume the right things. உள்ள சாப்பிட்றதும் கரெக்டானதை கன்சியூம் பண்ணுங்க, கண்ணால பார்க்கறதையும் கரெக்டானதை கன்சியூம் பண்ணுங்க. நீங்க நினைச்சிருக்கீங்க ஜஸ்ட் லைக் ஒரு வீடியோ தானே பார்த்துட்டு இருக்கணும். அது உங்களோட பிரெயின் பவரை ஆஃப் பண்ணும், உங்கள் சிந்திக்கும் திறனை மட்டுப்படுத்தும். எதை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது, எது வேணும் எது வேணாம்னு கண்டுபிடிக்கிறது அறிவு. இன்னும் சொல்ல போனா ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி வயசுல எது வேணும்னு தெரிஞ்சிருக்கிறத விட ரொம்ப முக்கியமானது எது வேண்டாம் என்று தெரிந்து வைத்திருப்பது தான். அறிவு என்பது எது வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருப்பது, எது வேண்டாம் என்று தெரிந்து வைத்திருப்பது தான். நான் மறுபடியும் சொல்றேன், முதல்ல சொன்னதை திரும்பவும் சொல்றேன். இந்த இடம் எனக்கு அறிவுக்கும் புத்திக்கும் பொருந்தாது என்று உங்களுக்கு தெரிந்தால் அந்த இடத்திலிருந்து தயவுதாட்சியம் இல்லாமல் வெளியே வாருங்கள். உங்களுக்கு தவறு என்று தெரிந்த பிறகு கூட அதை யாராவது ஒருத்தர் உங்க பக்கத்துல உட்கார்ந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க அரை மனசா இருக்கப்ப உங்களை தப்பான பாதை கூட்டிட்டு போறாங்கன்னா அந்த நட்பே வேணாம், அந்த நட்பை விட்டு வெளியில வாங்க. நட்பு என்பது உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக உங்களோடு இருப்பது அல்ல. நீங்கள் தவறு செய்கிற போது நீங்கள் தவறாக நினைத்தாலும் பரவாயில்லை என்று முகத்திற்கு முன்னால் நின்று நீ செய்வது தவறு என்று சுட்டி காட்டுகிறவன் தான் உங்கள் நண்பன், சுட்டி காட்டுகிறவள் தான் உங்கள் தோழி. That's where the real friendship comes with that. மற்றதெல்லாம் பாதியில போட்டுக்கணும். வாழ்க்கையில நீங்க தேர்வு செய்யக்கூடிய நண்பர்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கணும். உங்களை உந்தி தள்ளிக்கிட்டே இருக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போ அப்படின்னு சொல்லணும். நீங்க தவறு செய்யறப்ப தட்டி கேட்கணும்.
நீ செய்யற தவறுக்கெல்லாம் மண்டை அடிட்டு போன மாதிரி சூப்பர்வே யாரும் கிடையாது தெரியுமா தட்டி விடுறவங்க உங்களை காலி பண்ணுறதுக்காக நீங்க கூடவே வச்சிருக்கக்கூடிய வில்லன்னு அர்த்தம். அவன் தான் உங்களை காலி பண்ணுறதுக்கு அந்த ஏற்பாடை பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனும் உருப்பட மாட்டான், நீங்களும் உருப்பட மாட்டீங்க. Set with right vibe people அப்படின்னு அதுக்காக தான் சொல்றாங்க. மூளை நீங்க ட்ரெயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கவங்க நீங்க சரியா ட்ரெயின் பண்ணிக்கணும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை சரியான அளவுக்கு தருவாங்கன்னா அவங்களோட சேர்ந்து பழகிக்கங்க, அவ்வளவுதான். நல்ல பவர்ஃபுல்லான படித்த மனிதர்களோடு சேருகிற போது அவர்களிடமிருந்து வரக்கூடிய அந்த வைபே உங்களை மாத்தி அப்படிமா.